Bakthi Oli நேயர்களுக்கடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். பேர்பட்ட தடை, எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்துல அடிச்சு தூள் கிளப்பிடலாம். அது என்ன பரிகாரம்? கோமாதா பரிகாரம். அவ்வளவுதான். கோமாதா பரிகாரம்னா என்ன, எப்படி பண்ணணும்? வசதி வாய்ப்பு உள்ளவங்க, அதாவது கிரகப்பிரவேசம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. முன்னாடி கோ பூஜை அப்படின்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணா அவ்வளோ பெரிய புண்ணியம் கிடைக்குங்க. அதே மாதிரி தினமெல்லாம் பண்ண முடியாது. கோ பூஜையை கூப்பிட்டு வந்து பண்ணி அதுக்கு காசு கொடுக்குது, யாரு கொடுக்கணும்? முடியாது அதெல்லாம். அதே மாதிரி அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்லுகிறேன். நீங்க தினமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, கோ பூஜை உங்க வீட்டுல பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ஒரு சிறிய பரிகாரம், எளிய பரிகாரம் நீங்க செய்ய உங்களது தடைகள் எல்லாம் விலகி போய்விடும். அந்த லட்சுமியோட கடாட்சம் கண்டிப்பா கிடைக்கும். எப்பொழுதுமே என் வீட்டுல எல்லாம் போடுவேன், மாடு வரும், சாப்பிடும், போயிடும் இல்லையா? அப்பேற்பட்ட உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த கோமாதாவுடைய உங்களுக்கு கடாட்சம் கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது சிம்பிளான விஷயம். எங்க உங்க வீட்டுக்கு அடிக்கடி மாடு வரும்ல, டைமிங் தெரியும்ல. அப்ப என்ன பண்ணுங்க, ஒரு அழகான பித்தளை தட்டுல வெத்தலை பாக்கு பழம், ரெண்டே ரெண்டு வெத்தலை வைக்காதீங்க, ஒரு அஞ்சு வெத்தலை, ஏழு வெத்தலை, சாரி பழம், ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு, அஞ்சு பழம், ஏழு பழம், பதினோரு பழம், இருபத்தி ஒரு பழம், அந்த மாதிரி ஒத்தப்படையில வரக்கூடிய பழம் மேக்சிமம் இருபத்தோரு பழம் வைங்க. சீப்போட வைங்க. அப்படியே மாடுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவும் இருங்க, அது எப்படி கோவம் வந்து முட்டுங்கிறது தெரியாது. அப்ப என்ன பண்ணுங்க, வெத்தலை பாக்கு பழத்தோட நேரா போயிடுங்க. உங்க வீட்டுக்கு தினமும் வரக்கூடிய மாடு, உங்க வீட்டுக்கு தினமும் வரக்கூடிய மாடுக்கு என்ன பண்றீங்க, பழம் ஒரு ஒரு பழமா அப்படியே கொடுத்துருங்க. உரிச்சு அழகா சாப்பிடுவோம். சாப்பிட்டோன்னே மனசுல உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அந்த காரியத்தை மனதார வேண்டிக்கோங்க. இந்த காரிய தடை இருக்கு, இந்த காரிய தடை விலகணும். உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்கா? மனசுல போடுங்க, சொந்த வீடு வாங்கணும், அதுக்கு கோமாதாவுடைய கடாட்சம் கிடைக்கணும். ஒரு கோமாதாக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் தேவதைகளுக்கு கொடுத்த ஒரு சமம் அவங்களுக்கு இருக்கும். பெருசாலாம் வேண்டாங்க, வாழைப்பழம் மட்டும் வாங்கி கொடுங்க. எவ்வளவு பழம் வைக்கிறதுன்னு சொல்லட்டுமா? என்னென்ன பிரச்சனைக்கு எவ்வளவு உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல. இரண்டு பழங்கள் வைங்க, மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு. மனக்கவலை, அந்த மனக்கவலை நீங்க நல்லபடியா இருக்கணும்னு இரண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம். வாழைப்பழத்தை கொடுத்துட்டு அந்த வெத்தலை பாக்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்க. அதுக்கு அடுத்தது சொந்த வீடு வாங்கணும். உங்க வாடகை வீட்டிலேயே இருக்கேன், எனக்கும் ஆசை இருக்கு, நான் ட்ரீம் வச்சிருக்கேன், மனசுல ஒரு ட்ரீம், நான் சொந்த வீடு கட்டி இப்படி இப்படிலாம் கட்டணும், என் கிச்சன் அப்படி இருக்கணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும், ஆசை இருக்குல்ல. அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒன்பது வாரம் கோமாதாக்கு ஐந்து வாழைப்பழம் கொடுங்க. பித்தளை தட்டுல எடுத்துக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க, நல்ல ஒரு சொந்த வீடு கட்டி நான் போகணும், ஒன்பது வாரம் நான் உனக்கு வாழைப்பழம் தரேன், ஐந்து வாழைப்பழம், ஐந்து வாழைப்பழம் தரேன், உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சு நான் ஒரு வீடு வாங்கணும் கோமாதா அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு கொடுங்க. வீடு கட்டுறதுக்கு முடிஞ்சிடுச்சா? அடுத்தது வீடெல்லாம் கட்டியாச்சு, இல்ல நான் வாடகை வீட்டில் தான் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன், கார் பார்க்கிங் கூட வாங்கியிருக்கேன், ஆனா கார் கிடையாது, எனக்கு ஒரு கார் இருந்தா நல்லா இருக்குமே ஆஃபீஸ் போறதுக்கு. பார்க்கிங்காக கார் வாங்க வேண்டாம், ஆனா ஆஃபீஸ் போறதுக்கு நல்லா இருக்கும்ல. நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், கார்ல போய் இறங்கினா கெத்தா இருக்கும். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கா? இல்ல எங்கேயாவது வெளியில போகணும் ஃபேமிலியோட, புக் பண்றது, அதுக்கப்புறம் பஸ்ஸில் போய் ட்ரெயின்ல போய் போறது, இதெல்லாம் வேண்டாம்ல. அழகா உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சா நீங்க ஓட்டிட்டு போய், இல்லைன்னா ஒரு டிரைவரை புக் பண்ணிக்கோங்க. ஆனா அதுக்கு ஒரு கார் வேணும்ல. அந்த கார் வாங்கணுங்கிற ஆசை இருந்ததுன்னா ஏழு வாழைப்பழம் பெருமாளுக்கு கொடுத்துருங்க. யாருக்கு? கோமாதாக்கு கொடுங்க. அடுத்தது, நல்ல கார் வச்சிருக்கேன், இதை விட ஒரு ஹையர் எண்டுக்கு நான் போகணும், என்னுடைய ட்ரீம் ஆட்டோமேட்டிக் கியர் கார் வாங்கணும், நல்லா இருக்கணும் ரேட்டு, பட்ஜெட் என்ன இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், அதுக்கேற்ற மாதிரி ஒரு கார் வாங்கணும், பணம் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு, வரணும். இப்படிலாம் வேண்டிட்டீங்கன்னா கோமாதாக்கு பதினோரு பழம், பதினோரு வாழைப்பழத்தை கோமாதாக்கு கொடுங்க. லாஸ்ட் பட் not least, ரைட்டா? இதுதான் கடைசியா சொல்ல போற ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு இருபத்தி ஒரு வாழைப்பழம் வைங்க, வெள்ளிக்கிழமையா தேர்ந்தெடுங்க. கரெக்டா பதினோரு வாரம் யார் யாரெல்லாம் சேர்ந்து கொடுக்கணும்? உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும், புருஷன் கணவன், அதாவது கணவன் மனைவி, அவர்களுடைய குழந்தைகள், ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர், எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் காத்தால காலங்காத்தால, அதாவது ஏழு மணிக்கு குளிச்சுட்டு நேரா ஒரு பித்தளை தட்டுல பாக்கு வெத்தலை பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த கோமாதா பக்கத்துல வரும். உங்க வீடு தான் அடிக்கடி வருமே, இல்ல அங்க அங்க நடமாடும் வாழைப்பழத்தை பார்த்தோன்னு குடுகுடுன்னு ஓடி வந்துடும். அவங்க இருபத்தி ஒரு வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விடி மோட்சம் கிடைக்கும், விடி மோட்சம் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? வீட்டுல உள்ளவங்க அத்தனை பேரும் வந்து அந்த கோமாதாக்கு மனசார வேண்டிக்கிட்டு அந்த கோமாதாக்கு இருபத்தோரு வாழைப்பழத்தையும் கொடுக்க நல்லதே நடக்கும்ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இத்தனைக்குமே இத்தனைக்கும் ஒரு ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலங்காத்தால செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தாலும், அஞ்சு வாழைப்பழம் கொடுத்தாலும், ஏழு வாழைப்பழம் கொடுத்தாலும், ஒன்பது வாழைப்பழம் கொடுத்தாலும், இருபத்தோரு வாழைப்பழம் கொடுத்தாலும் காலங்காத்தால செஞ்சு, காலங்காத்தாலங்கிறது எட்டு மணிக்குள்ள தானே. அந்த எட்டு மணிக்குள்ள நீங்க மாட்டுக்கு கொடுத்தீர்களே ஆனால், கோமாதாவிற்கு கொடுத்தீர்களே ஆனால், கோமாதாவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து நினைத்த காரியம் நிறைவேறும். அவ்வளவுதான், சிம்பிள். பழம் மட்டும்தான் நீங்க காசு கொடுத்து வாங்க போறீங்க. வெத்தலை பாக்கு ஆல்ரெடி வச்சிருப்பீங்க வீட்டுல. இதுல என்னங்க பெரிய செலவாக போகுது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, செலவாகாது. ஆனா இதுக்கான புண்ணியங்கள், உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ட்ரீம் ஹவுஸ் எல்லாமே இதுல ஃபுல்ஃபில் ஆயிடுங்க. பொருள்ல இதுக்கு மேல வேற என்ன வேணும்? சின்ன பரிகாரம், சிம்பிளா சொல்லிட்டேன். பரிகாரம் எங்கேயும் தேட வேண்டாம், ஓட வேண்டாம், ஒளிய வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். இந்த பரிகாரத்தை ஈஸியாக செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு அத்தனை கோமாதாவுடைய கடாட்சம் கிடைக்கும். செய்யலாம்ல, செஞ்சுதான் பாருங்களேன், ஒன்னும் இல்லை, செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு அருமையான வாழ்க்கை காத்திருக்கு. கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடி போய்விடும் என்பது நிதர்சனமான உண்மை. செய்றீங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.